ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். சிவன் அருள் யாருக்கு பரிபூரணமாக இருக்கோ அவங்க தான் ஒரு முறை இதை கேட்கவும் இதை செய்யவும் முடியும். ஒரே நாளில் உங்களோட கண்ணீரையும் கஷ்டத்தையும் மாற்றக்கூடிய விபூதி வில்வ வழிபாடு. பெரியவா சொன்னது எப்பேற்பட்ட பிரச்சனையும் கண்ணீரையும் போக்கக்கூடியது. பெரியவா வாழ்ந்த காலத்தில் சிலருக்கு பெரிய ஆச்சரியங்களை பண்ணது. நம்ம கஷ்டத்துக்கு என்ன பண்ணணும், அதை எப்படி பயன்படுத்தினா நம்மளோட வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பெரியவா வந்து வாழ்ந்த காலத்தில் கும்பகோணத்தில் ஒரு அம்மாவுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகி என்ன ஆகிடுச்சுன்னா, கால் எலும்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா, பொதுவாக ஆக்சிடெண்ட்னா என்ன பண்ணுவோம் நம்ம அந்த காலத்துலலாம் இப்போ மாதிரி மருத்துவமனை கிடையாது, நம்ம கட்டு போடுறவங்கள்ட்ட தான் போய் கட்டு போடணும் இல்லையா? அந்த மாதிரி அவங்களும் கட்டு போட போயிருக்காங்க. கட்டும் போட்டிருக்காங்க. போட்டால் என்ன பிரச்சனை அப்படின்னா, அது காலில் இருக்கிற அந்த எலும்பு இருக்கு இல்லையா, முட்டிக்கும் பாதத்துக்கும் இடையில இருக்கு இல்லையா, அந்த கணுக்கால்னு சொல்கிற எலும்பு வந்து நொறுங்கி ஒரு இடத்துல வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு. அதாவது சதை மேலேயே தெரியுது எலும்பு இருக்கிறது. அப்படி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக கட்டு போட்டு தான் ஆகணும், கட்டு போடாமல் இருக்க முடியாது. ஆனால் கட்டு போட்டிருக்காங்க. ஆனால் இந்த மேலே தூக்கிட்டு இருக்க எலும்பை என்ன பண்ணுறதுன்னு இப்போ தெரியல. வேறு வழியும் இல்லாமல் அவங்க எப்படியோ ஒரு காரை பிடிச்சி ஒரு 2 பேரை கூப்பிட்டுக்கிட்டு காஞ்சிபுரம் மடத்துக்கு வந்துட்டாங்க. கைத்தாங்களாக அந்த ஆட்சியும் கூப்பிட்டுட்டு வந்து பெரியவா முன்னாடி உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சதான் உங்கள் வீட்டுக்காரர் இது மாதிரி சொல்கிறாங்க பெரியவாட்ட, பெரியவா இந்த மாதிரி என்னோடய மனைவிக்கு ஒரு விபத்து, அதில் கால் அடிபட்டுருச்சு, கட்டுலாம் போட்டுட்டோம், ஓரளவுக்கு காலில் இருக்க எலும்புலாம் செட் ஆகிடுச்சு. ஆனால் கூட இந்த முட்டிக்கு மேலே வந்து பக்கத்தில் சைடில் ஒரு எலும்பு வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு, மேலே தூக்கிக்கிட்டு இருக்கு. நான் இங்கே மடத்துக்கு வரத்துக்கு முன்னாடி பக்கத்தில் போய் டாக்டரை பார்த்தேன். என்ன சொல்கிறாங்கன்னா, கட்டாயம் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது இப்படி இருக்கிறதால அவங்களால நடக்கிறதுக்கும் மற்ற இதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்குது, அது குத்துற மாதிரி இருக்குது, ரொம்ப சிரமப்படுறாங்க, நீங்கள் தான் ஒரு வழியை காட்டணும்னு சொல்லி 2 பேரும் பரிபூர்ணமாக மனமுருகி பெரியவாட்ட வேண்டிக்கிறாங்க. கருணை மட்டுமே பொழிய தெரிஞ்ச அந்த தெய்வம் வேறு என்ன செஞ்சிட போகுது. உடனே கருணையான வார்த்தைகள், ஓ வீட்டில் ஆம்படையான் தான் பொதுவாக வந்து பெரியவா சொல்லுவாங்க பெண்கள், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் சரியாயிடும், அவள் எத்தனை சாமி கும்பிட்டுருக்கா, எத்தனை கோயிலுக்கு போயிட்டுருக்கா, பகவான் விட்டுருவாரா அப்படி அப்படின்னு ஒரு அவங்களுக்கு ஒரு அனுசரணையான வார்த்தை. அதை கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நீ எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்க, உன்னை கடவுள் விட மாட்டார் அப்படின்னு நம்மளை யாராவது சொன்னாங்கன்னா நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அதேமாதிரி பெரியவா ஒரு அனுசரணையான வார்த்தையை சொன்னதும் அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். பெரியவா அனுகிரகம் ஒன்றே போதும், எல்லாம் சரியாயிடும் அப்படின்றதும் பெரியவா ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு, அது ஒரு இரவு நெருங்கிடுச்சு, அதனால் பக்கத்தில் போய் தங்கிக்க போகிறாங்க. அப்போ அவரோட கணவரை கூப்பிட்டு ஒரு இதில் வந்து என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் விபூதியும் வில்வமும் கொடுக்குறாங்க. கொடுத்து நைட்டு மனைவி தூங்குறப்ப எங்கே பிரச்சனை இருக்கோ அந்த அப்படியே கால் முழுக்க இந்த விபூதியால் தடவி வில்வத்தால் வழிச்சு விடு. அதாவது எப்படின்னா விபூதியை மேலே தடவி வில்வத்தால் அப்படியே மேலேருந்து கீழே இழுக்கிறது, அப்படி பண்ணி விடுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. அதே மாதிரி இவங்களும் அந்த தங்குற இடத்துக்கு வந்து தங்கிடுறாங்க. தங்கிட்டு வந்து இப்போ அவங்களால தூங்க முடியல. ஏன்னா வலிக்கும் இல்லை, எலும்புலாம் உடஞ்சா ஆனால் வேதனையாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப எப்படி தூக்கம் வரும்? உடனே பெரியவாவை நினச்சிக்கோ, பெரியவாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோ, தூக்கம் வந்துரும்னு எப்படியோ அவங்கள வந்து சமாதானம் பண்ணி கணவர் வந்து தூங்க வச்சிடுறாரு. அவங்களும் பெரியவாட்ட பிரார்த்தனை பண்ணுறாங்க. தன்னை அறியாமல் தூக்கம் வந்துடுது. தூங்கினோடனே கணவர் வந்து தூங்காமல் என்ன பண்ணுறாருன்னா நைட்டில் அந்த விபூதியை வந்து காலில் போட்டு அப்படியே வில்வத்தால் மேலே இருந்து கீழே வரைக்கும், கீழே இருந்து மேலே அப்படியே மாற்றி மாற்றி இழுத்துக்கிட்டே இருக்காங்க. இவரும் எப்போ தூங்கினாரு தெரில, கண்ணை சந்து தூங்கிட்டாரு. காலையில் முழிப்பு வந்தோடனே இப்போ எப்படி இருக்குது வலின்னதும் பரவாயில்ல அப்படின்னதும் சரிவா டாக்டரை பார்த்துட்டு பெரியவாவை போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எலும்பு தூக்கிட்டு இருந்தது, என்ன ஆச்சுன்னு பாருங்கள் அப்படின்னதும் டாக்டர் எடுத்து பார்த்துட்டு அப்படிலாம் ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனையே இல்லையே அப்படின்னு அப்படி தடவி பார்க்குறாங்க. அப்போ தான் அந்த ஆச்சி வந்து அந்த தூக்கிட்டு இருந்த இடத்துல கையை வச்சு பார்க்குறாங்க, அந்த எலும்பு தூக்கிட்டே இல்லை. உடனே ஒரு ஆச்சரியம், ஓடுறாங்க ரெண்டு பேரும். எங்கே? காஞ்சி மடத்துக்கு ஓடுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே விழுந்து அவன் பெரியவாட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவாங்க. இது வந்து சம்பவம் 1. சம்பவம் 2 என்ன அப்படின்னா, ஒரு அம்மா ரொம்ப தீவிரமான பெரியவா பக்தை, அந்த குடும்பமே. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா வாமிட் பண்ணுறாங்க. வாமிட்டில் வந்து ரத்தமாக வருது. ரத்தமாக வந்ததும் வீட்டுக்கார் பயந்துடுறாரு. என்னாச்சு ஏதாச்சும், அவர் ஆஃபீஸ் கிளம்பிட்டுருக்காரு. என்னாச்சுன்னதும் இந்த மாதிரி ரத்தம் வாந்தி எடுத்துட்டேன் அப்படின்னதும் உடனே ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனதும் ஹாஸ்பிட்டலில் ஒரு பார்த்தா வந்து ஏதோ பிளட் கேன்சர் மாதிரி தெரியுது. ஒரு 2 நாள் இருக்கட்டும், வெளியிலேருந்து ஒரு டாக்டர் வராரு, அவர் வந்து செக் பண்ணட்டும், ஆனால் இது வந்து அதோட அறிகுறி தான் இது, அதில் வந்து மாற்றம் கிடையாது அப்படின்னதும் அவங்களுக்கு பெரியவா விட்டா வேறு யாரும் கிடையாது. உடனே அந்த கணவர் வந்து பெரியவாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து அந்த விஷயம், அவங்க இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்கிறது வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மா அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து வெளியூர்லேருந்து வந்து, சொந்த ஊர் தான், வெளியூர்லேருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து இருந்துட்டு காஞ்சிபுரம் பெரியவாவை பார்க்க போகிறாங்க. போன உடனே பெரியவா வந்து அவங்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதம் பண்ணணுமோ எல்லாம் பண்ணது இவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி என் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்மா பேரை சொல்லி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னதும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பிரசாதத்தை அவங்கள்ட்ட கொடுத்துருன்னு சொல்லிட்டு ஒரு இலையில கொஞ்சம் பிரசாதம் கொடுத்து அனுப்புகிறாங்க. கொடுத்து அனுப்புனதும் இந்த மாதிரி அவங்க வந்து அவங்க கணவர்கிட்ட சொல்லி வீட்டில் கொடுக்குறாங்க. பெரியவாட்ட இது மாதிரி உங்களுக்கு நிலைமையை சொன்னேன், பெரியவா பிரசாதம் கொடுத்துருக்குறாங்க, இதை எடுத்துக்க சொன்னாங்க அப்படின்னதும் அவருக்கு பரம சந்தோஷம். நல்ல வேளை பெரியவா நீங்களே போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களா, பிரசாதம் அவர் பிரசாதம் கொடுத்தா போதாதா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு ஓடி மனைவிட்ட போய் அந்த இலையை அப்படி திறந்தோம்னே, வாழை இலையை திறந்தோடனே பார்த்தா அவங்க ஆச்சரியமாக சொன்னாங்களாம், ஆமாம் மறந்துட்டேன், பெரியவா ஞாபகப்படுத்துகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க, என்ன மறந்துட்டேன் அப்படின்னதும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு இது மாதிரி நீங்கள் வேலையில் இருக்கிறப்ப ஒரு தடவை வாந்தி வந்தது, அப்பயும் நான் இந்த மாதிரி பண்ணேன். அப்போ வந்து அன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டு பெரியவாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன். அன்னைக்கு ராத்திரி கனவுல பெரியவா வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, டெய்லியும் காலையில் பல் விளக்குனதும் வெறும் வயிற்றுல 2 வில்வத்தலம், வில்வ இலை, அதில் கொஞ்சோண்டு விபூதியை வச்சு ஒரு 48 நாள் என்னை சாப்பிட சொன்னாங்க. இன்றைக்கி காலையில், அதாவது அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற அன்னைக்கு என்ன நினப்போ இல்லை என்ன மறதியோ தெரில, மறந்தாவில் காஃபியை குடிச்சிட்டேன். ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் 47 48வது நாள் நான் செய்ய வேண்டியது மறந்துட்டேன். அதை ஞாபகப்படுத்துறதாகவும் பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு கொடுத்ததும் வேறு ஒன்றும் கிடையாது, 2 வில்வ இலை கொஞ்சோண்டு விபூதி தான் இந்த இதில் இருக்குன்னு சொல்லிட்டு அதை அன்னைக்கும் மறுநாளும் போட்டுக்கிட்டாங்களா. 2 நாள் கழிச்சு டாக்டர் வரார் இல்லையா, வந்து செக் பண்ணுவார். ஒன்றும் இல்லைங்க, அது சாதாரணம், அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, வீட்டில் போயிட்டு நார்மலாக இருக்க சொல்லுங்கள், அதெல்லாம் ஒன்றும் பெரிய கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு வந்து பிளட்டில் வந்து இதெல்லாம் கேன்சர்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் வீட்டுக்கு போகலான்னு அனுப்பிச்சி விட்டாராம். இது வந்து ஒரு மோசமான விதி. இதில் இடையில ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த சமயம் இவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார்னா, போயிட்டு ஒரு பிரபலமான ஜோதிடர் அவர்கிட்ட போயிட்டு ஜோதிடம் அவங்களோட ஜாதக நோட்டை கொடுத்து, அம்மாவுக்கு இந்த மாதிரி உடம்பு முடியாமல் இருக்குது, டாக்டர் வந்து பிளட் கேன்சருங்கிற மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லாமல், இந்த மாதிரி ரொம்ப முடியாமல் இருக்குது அப்படின்னு சொன்னது. அதுக்கு அந்த ஜோதிடர் சொன்னாராம், இல்லை இவங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்குது, ஒரு பெரிய நோய் இருக்குது, அது ஒரு கண்டம் மாதிரி தான், பொழைச்சி வர்றது கொஞ்சம் கஷ்டன்ற மாதிரி தான் சொல்லியிருப்பார். அந்த பெரிய கண்டத்தையே பெரியவா நினச்சா ஒரு நொடியில் மாற்றிடுவாங்க. அது வந்து இதை ரெண்டையுமே பண்ணது. இந்த ரெண்டு சம்பவமே கவனிச்சிங்க அப்படின்னா விபூதியும் வில்வமும் தான் பெரிய ஆச்சரியத்தை பண்ணியிருக்கும். சரி, இது வந்து நம்ம வாழ்க்கையில் எப்படி, ஏன்னா மருத்துவத்துக்கு பயன்பட்டுருக்கு, பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, அதனால் அது ஓகே. நம்ம பிரச்சனை, நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பிரச்சனையில் இருக்கிறோம், நமக்கு எப்படி இது செயல்படும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கி பிரதோஷம், இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள்னு வச்சுக்கோங்களேன். இந்த பதிவு வர்றப்ப பிரதோஷம் இருக்குது, நாளைக்கு பார்த்தீங்கன்னா பிரதோஷம் இருக்காது. பிரதோஷத்தை அன்னைக்கு செஞ்சோம்னா சிறப்பு, பிரதோஷம் இல்லாத அன்னைக்கு செய்யக்கூடாதுன்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது. 100% கடவுளை இன்ன நாளில் தான் வழி பண்ணணும், இந்த டைமில் தான் வழி பண்ணணும், இந்த தேதியில் தான் வழி பண்ணணும்னு கிடையாது. உள்ளன்போட வழி பண்ணணும். சரி, ஒரு நாள் கைலாயத்தில் ஒரு பிரதோஷ நாளில் எல்லா மக்களும் பூஜை பண்ணுவாங்கல்ல, எல்லா மக்களும் பூஜை பண்ணுவாங்க, வழிபாடு பண்ணுவாங்க, அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடக்கும். அப்படியே கைலாயமே வந்து மலர்களாலையும் அபிஷேக பொருட்களாலையும் அப்படியே குவிஞ்சிக்கிட்டே வரும்போது பார்வதி தேவி கேட்டாங்களாம், ஐயனே, எத்தனையோ தரப்பு மக்கள் வந்து எத்தனையோ விதமான பொருட்களால் உங்களை பூஜிக்கிறாங்க, அர்ச்சனை பண்ணுறாங்க, வழிபாடு பண்ணுறாங்க, எவ்வளவோ மக்களால் வந்து நீங்கள் வந்து இது பண்ணப்படுறீங்க. அப்படி இருந்தால் கூட நீங்கள் எந்த பூஜையை வந்து விரும்பி ஏற்றுக்கிறீங்க, எந்த பொருளை விரும்புகிறீங்க, எந்த பக்தனை விரும்புவீங்க? அவங்க எப்படி கேட்குறாங்க பாருங்கள், நம்மளை மாதிரி அழகான ஒரு கேள்வி கேட்குறாங்க. எத்தனையோ பொருட்கள் இருக்குது, எத்தனையோ வஸ்துக்களால் பண்ணுறாங்க, பசுனையில் பண்ணுறாங்க, தேனில் பண்ணுறாங்க, ஒவ்வொரு பொருள் இருக்குல்லையா, தங்கத்தில் பண்ணுறாங்க, உங்களுக்கு கொன்றை மலரில் பூஜை பண்ணுவாங்க, இந்த மாதிரி பால் அபிஷேகம், எல்லா அபிஷேகம் இருக்குல்ல, கங்கை நீரில் கூட அபிஷேகம் பண்ணுறோம்ல, இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இதில் எதை நீங்கள் விரும்பி ஏற்றுக்கிறீங்க அப்படின்னதும் அப்போ அவர் சொன்னாராம், இது வந்து ரொம்ப தெளிவான விஷயம் என்னென்னா, நான் வந்து இந்த உலகத்தில் எத்தனையோ வஸ்துக்கள் இருந்தாலும் என் உடல் முழுக்க நான் வந்து பூசிக்கிட்டு ஏற்றுக்கிறது என்ன அப்படின்னா சாம்பல். சாம்பலை நம்ம என்ன சொல்கிறோம்? விபூதி, சுடுகாட்டு சாம்பல்னு சொல்லுவாங்க. அவர் விரும்பி ஏற்றுக்கிற ஒரு பொருள் வந்து விபூதி. ஏன் அப்படின்னு அவர் காரணம் சொல்லுவார். ஏன்னா மற்ற பொருட்கள் இப்போ கங்கை நீர் எல்லாராலையும் அபிஷேகம் பண்ண முடியாது. ஒரு சொர்ணாபிஷேகம்னா தங்கத்தால் பண்ணுறது, அது வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. அதேமாதிரி ஒரு ஒரு பொருட்கள் இருக்கு இல்லையா, இப்போ வந்து வலம்புரி சங்கு, இது மாதிரி நிறைய அபிஷேகம் முறைகள் இருக்குது. நம்மளால் நமக்கு எட்டாத எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் எல்லாராலையும் பண்ண முடியாது. ஆனால் விபூதி எல்லாராலையும் பண்ண முடியும். முடிஞ்ச வரைக்கும் சிவபெருமானுக்கு விபூதி அபிஷேகம் ரொம்ப பிடிக்கும். அவர் இந்த உடலுடைய மனித உடல் மாதிரி இருக்கார் பார்த்தீங்களா, அப்படி உடலாக இருக்கும்போது விபூதியை தான் விரும்பி ஏற்றுக்கிறார். அதே மாதிரி லிங்கமாக இருக்கும்போது ஏற்றுக்கிற அபிஷேகம் என்ன அப்படின்னா விபூதி அபிஷேகம். அது ரொம்ப விரும்பி ஏற்றுப்பாராம் அந்த அபிஷேகத்தை, அவர் வாயாலே சொல்லியிருக்கிறார். அடுத்து ரெண்டாவது, எல்லா தரப்பு மக்களாலையும் கொடுக்கக்கூடிய அவருக்கு விரும்பின பொருள் இன்னொன்று என்னென்னா வில்வம். எல்லா தரப்பு மக்களாலையும் வில்வம் கொடுக்க முடியும். என்னால் கொடுக்க முடியும், உங்களால் கொடுக்க முடியும். அதனால் சிவனுக்கு வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. ஏன் இந்த வில்வம் ரொம்ப சிறப்பு அப்படின்னா, நிர்மால்ய தோஷம்னுவாங்க. ஒரு பொருளை ஒரு தடவை பயன்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னா திரும்ப வந்து அதை அதே சாமிக்கு எடுத்து வைக்க முடியாது. இப்போ ஒரு பூவை வச்சுருக்கீங்க, அந்த பூவை திரும்ப சாமிக்கிட்டேருந்து எடுத்து திரும்ப சாமிக்கே வந்து போட முடியாது. ஆனால் நீங்கள் வந்து வில்வத்தை பண்ணலாம், தங்கத்தை பண்ணலாம். ஏன்னா நிர்மால்ய தோஷம்னா ஒரு முறை பயன்படுத்தினா தான் மறுபடியும் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற தோஷம் அதுக்கு கிடையாது. அந்த அளவுக்கு வில்வம் சிறப்பு. அதே மாதிரி மருத்துவ குணம் அவ்வளோ வாய்ந்தது. அதை மறந்துடவே கூடாதுங்கிறதுக்காக தான் வில்வத்தை சிவபெருமான் ஏற்றுட்ருக்கிறார். இன்னொன்று, பிரதோஷ காலங்களில் நீங்கள் வந்து பச்சரிசி மாவு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசி மாவு வந்து அபிஷேகத்துக்கு கொடுங்க. பச்சரிசி மாவு எவ்வளவு பெரிய கடனையும் தீர்க்கக்கூடியது. அதுவும் சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகத்துக்கு கொடுத்தீங்கன்னா அத்தனை கடன், நமக்கு இருக்கக்கூடிய 3 கடன் சொல்லுவாங்க. பிறவி கடன், பெற்றோர் கடன், இந்த மாதிரி 3 கடன் இருக்குது. தேவ கடன்லாம் சொல்லுவாங்க. இந்த கடனையுமே சேர்த்து போக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. சாதாரண பணம் மட்டும் கிடையாது. அது வந்து நம்ம எந்த அளவுக்கு சிரத்தையோட பக்தியோட கொடுக்குறோங்கிறத பொறுத்து தான் இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து அந்த தம்ப்நெயிலில் சிவனருள் இருந்தாதான்னு போட்டிருக்கனே, அதுக்கு என்ன அர்த்தம்? இது வீடியோ பார்க்கணுங்கிறதுக்காக போட்டிருக்கேன்னா அப்படி இல்லை. சிவவாக்கியார் சொல்கிறார், என்ன சொல்கிறார் ஒரு இடத்துல அப்படின்னா, ஒரு கடவுளை வழிபடுறதுக்கு முதல்ல அவன் அருள் வேணும். சிவனை வழிபடுறதுக்கு மட்டும் சிவனருள் இருந்தாதான் சிவனை பற்றி தெரிஞ்சிக்கவும் முடியும், அவரை வழிபடவும் முடியும், அவரை பின்தொடரவும் முடியும். எத்தனையோ கோடி மக்கள் யுகத்தில் இருந்தால் கூட, உலகத்தில் இருந்தால் கூட அத்தனை பேரும் சிவனை வந்து பின்பற்றுறது கிடையாது. அத்தனை பேரும் சிவனை வந்து சரணடைகிறது கிடையாது. அத்தனை பேருக்கும் சிவனருள் கிடைக்கிறது கிடையாது. யாரெல்லாம் சிவனருள் பெற தகுதி இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் சிவனோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது ஒன்றும் தகுதினா நம்மளோட இதை பொறுத்து கிடையாது. நம்ம எல்லாரும் இப்போ எத்தனையோ பேர் இந்த வீடியோ பார்ப்பாங்கல்ல, அதில் எத்தனை பேர் பார்ப்பாங்க அப்படின்னு வச்சுக்கிங்களேன். ஒரு 8000 பேர் பார்க்குறாங்கன்னா ஒரு 800 பேர் செய்யலான்னு நினைப்பாங்க, ஒரு 9 பேர் செய்ய முயற்சி பண்ணுவாங்க, ஒரு 8 பேர் தான் செய்வாங்க. இவ்வளோதான் விஷயம். ஏன்னா நம்மளோட அந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை செய்யவே விடாது. நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், இன்றைக்கி தான் செய்யணும்னு கிடையாது, நீங்கள் வீட்லேயே கூட செய்யலாம். இன்னொன்று, பிரதோஷ காலம்னு மட்டும் கிடையாது, தினமும் உங்களுக்கு வந்து பக்கத்தில் வில்வம் இருக்குது அப்படின்னா, நான் வந்து வீட்டில் வந்து திருப்பாம்புரம் போனப்போ வந்து ஒரு ஃபோட்டோ வாங்கியிருந்தேன். அந்த சிவன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன் பெருசாக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொற்றாளம் போனப்போ வந்து அந்த கோயிலோட சிவலிங்கத்தோட ஃபோட்டோ வச்சு அந்த மாதிரி நிறையா வச்சுருக்கிறேன். இந்த சிவனுக்கெல்லாம் வந்து வில்வத்தால் தினமும் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிப்பேன். பக்கத்தில் வில்வ மரமும் இருக்குது. அதே மாதிரி வீட்லேயே நீங்கள் வில்வ மரம் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட கஷ்டம் பண கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பாடல் படிக்கணும் அப்படின்னா, திருஞான சம்பந்தர் அருளிய இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை நீங்கள் தினமும் ஒரு வேளை படிச்சுட்டே வாங்க. எனக்கு வந்து போன வாரம் ஒரு பிரச்சனை இருந்தது, இந்த வாரம் அந்த பிரச்சனை இல்லை. போன வாரத்தை விட இந்த வாரம் ரொம்ப நிம்மதியாக இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் அதை சொல்ல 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 அது உங்களை அறியாமலே உங்கள் வாழ்க்கையில் இருக்க பிரச்சனையெல்லாம் தன்னால் முடிவு கொண்டு வரும். ஹரஹர சங்கர.